ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறத பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நம்ம அந்த காலத்து மாதிரி இப்போல்லாம் யாருமே ரெகுலராக எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது இல்லை. ஆனால் அதில் அவ்வளோ நன்மைகள் இருக்குது. பிறந்த குழந்தைக்கு பார்த்திங்கன்னா இதுக்குன்னே நம்ம ஒரு பாட்டிமாவை கூப்பிட்டு நல்லா எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதாகவும், குழந்தை பிறந்த பிரசவமான அம்மாக்களுக்கும் வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்க வச்சு நல்ல மூலிகை எண்ணெயெல்லாம் போட்டு காய வச்சு குளிக்க வைக்கிறது வந்து நம்மளோட முன்னாடி எல்லாம் நடந்துட்டு இருந்துச்சு. இப்போல்லாம் அது நடக்கிறதே இல்லை. நம்ம மாடர்ன் லைஃப்பில் அதெல்லாம் விட்டுறோங்க. ஆனால் அதெல்லாம் பண்ண பண்ண நம்மளோட அம்மா, பிரசவமான அம்மாவும் சரி குழந்தைங்களும் சரி நல்லா ஹெல்த்தியாக இருப்பாங்க. எவ்வளோ பெரிய விஷயம் பண்ணியிருக்கோம். டெலிவரி ஆனதுக்கப்புறம் உடம்போட போன்ஸு, ஸ்ட்ரென்த்து இதெல்லாம் எவ்வளோ வீக்காக இருக்கும். அப்போ எண்ணெய் தேய்ச்சி நல்லா ஒரு வெது வெதுன தண்ணியில் மூலிகைலாம் காய்ச்சி அதை போட்டு குளிக்கும் போது நம்மளோட என்ன ஒரு ஸ்ட்ரென்த்தை லூஸ் பண்ணுமோ அதெல்லாம் ரீகெயின் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து அந்த காலம் மாதிரி நம்ம எண்ணெய் தேய்ச்சி குளிக்கக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. அது மென்மையான போன்ஸ் இருக்கும், அது எல்லாமே ஸ்ட்ராங் பண்ணும், வலுவடையணும் அப்படின்னா கொஞ்சம் வெது வெதுன்னு எண்ணெயை காய்ச்சி, அதாவது நம்ம வந்து கொதிக்க கொதிக்க எண்ணெயை நம்ம வந்து உடம்பு மேலே தேய்ச்சிடக்கூடாது. குழந்தைங்களுக்கு நல்லா வந்து நல்லா தேய்ச்சி கை காலெல்லாம் நீவி நீவி விட்டு முட்டி பகுதியெல்லாம் தேய்ச்சி விட்டு கொஞ்ச நேரம் வெயிலில், அதாவது இளம் வெயிலை வந்து வெளியில் வச்சுட்டு நம்ம வந்து எடுத்து குளிக்க வச்சோன்னா ரொம்ப நல்லது. குழந்தைங்களும் நல்லா அசந்து தூங்குவாங்க. நம்ம லேடிஸ் வந்து இல்லை குழந்தைங்கள தான் நம்ம பார்த்துக்கிறோம், வீட்டுக்காரங்களை தான் பார்த்துக்கிறோம், நம்மளை யாரும் பார்த்துக்க கூடாது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. லேடிஸ்க்கு வந்து உடம்பு சூடு இதெல்லாமே ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். நம்ம வந்து ஒரு நல்லெண்ணெயை வந்து கொஞ்சம் வெது வெதுன்னு சூடு பண்ணி தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் நல்லா வந்து மசாஜ் கொடுக்குற மாதிரி மசாஜ் கொடுத்து தேய்ச்சிட்டு, நலுங்கு மாவுன்னு இருக்குது பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தைங்களுக்கு பண்ணுறது, அது ஏன் அம்மாக்களும் வந்து நம்ம தேய்ச்சிக்கலாம். அது டெலிவரி ஆனவங்க மட்டும் கிடையாது, எந்த லேடிஸாக இருந்தாலுமே நம்ம வந்து தேய்ச்சி குளிச்சுட்டு நலுங்கு மாவு போடுறது ரொம்ப நல்லதுங்க. நம்ம கிட்ட இந்த வேர்வை ஸ்மெல்லெல்லாம் இல்லாமல் கொஞ்சம் ஒரு மணமணப்பாகவே இருப்போம். சில குழந்தைங்க வந்து குளிச்சுட்டு வந்தோடனே பார்த்திங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும் பார்த்தீங்களா, சாம்பிராணியெல்லாம் போடுற மாதிரி. நலுங்கு மாவில் வந்து இயற்கையாகவே நம்ம இப்போ பர்ஃப்யூம் வாங்குகிறோம், டியோட்ரண்ட் வாங்குகிறோம், சென்டட் பவுட்ரு வாங்குகிறோம், அதெல்லாம் இல்லாமல் இயற்கையாகவே இருக்கிற ஸ்மெல் வந்து கொடுக்கும். ஆணாகவும் இருந்தாலும் சரி பெண்ணாகவும் இருந்தாலும் சரி, வாரத்தில் 2 நாள் முடியலனாலும் அட்லீஸ்ட் ஒரு நாள் இல்லைனாலும் 2 வாரத்தில் ஒரு நாள் ஆச்சு நம்ம வந்து எண்ணெயை, அதுவும் நல்லெண்ணெயை வந்து லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் நல்லா தேய்ச்சிட்டு குளிக்கணுங்க. நல்லா குளித்ததுக்கப்புறம் அதுவும் சுட சுட தண்ணியில் குளிச்சிடக்கூடாது, அப்போ நம்மளுக்கு எந்த பிரயோஜனமே இருக்காது. வார்ம் வாட்டரில் குளிக்கணும், அப்போ வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா சனி தோஷம் விலகிற மாதிரி எல்லாமே இருக்குது. அது சயின்டிஃபிக்காக இருக்குது. பார்த்தா சனியினால் ஏற்படும் எலும்பு நோய்கள், வாதம் போன்ற பிரச்சனைகளும் தீரும். அதே மாதிரி நம்மளோட நரம்பு பிரச்சனையும் தீரும், அழகும் நம்மளுக்கு கூடும். ஜாயிண்ட் பெயின்ஸு, ஸ்கின் அலர்ஜி எதுவாக இருந்தாலும் சரியாகும். முடி கொட்டுறது எல்லாமே சரியாகுங்க. அதே மாதிரி ஸ்கின் இல்லைன்னா ஐ ட்ரைனஸ் இது எல்லாமே சரியாகக்கூடியது தான். நம்மளோட body heat ஆச்சுன்னா தான் நம்மளுக்கு வந்து வெடிப்பு வர்றது, ஸ்கின் ட்ரைனஸ் ஆகிறது, முடி கொட்டுறது இது எல்லாமே. அப்போ நம்மளோட பாடியில் இருக்கிற மாய்ஸ்சரை வந்து நல்லா எப்போவுமே மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தோம்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து பெரிய பிரச்சனைகள் வந்து சரியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதை நம்ம ப்ராப்பராக நம்ம நல்லா எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு வார்ம் தண்ணியில் குளிச்சுட்டு இதெல்லாமே பண்ணிகிட்டு இருந்தோன்னா ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. கண்டிப்பாக நீங்கள் குளிச்சும் பாருங்கள்.